வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவேங்கடபுரத்தில் நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஐயப்ப பக்தர்களின் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. வான வேடிக்கை, செண்டை மேளம் முழங்க புலி வாகனத்தில் ஐயப்பன் திருவீதி உலா வந்தார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் திருவேங்கடபுரத்தில் ஆண்டுதோறும் சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் கார்த்திகை மாதத்தில் மாலை அணிந்து ஆகம விதிகளின்படி ஐயப்பனை வழிபடுவர். மேலும் பக்தர்கள் சார்பில் ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். இதன்படி நாற்பத்தி நான்காம் ஆண்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதை முன்னிட்டு இங்குள்ள அன்னை ஸ்ரீ கருமாரியம்மன் ஆலயத்தில் சுவாமி ஐயப்பனை புலி வாகனத்தில் பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரித்தனர். இதன் பின்னர் வான வேடிக்கையுடன் செண்டை மேளம் முழங்க ஐயப்பன் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்பொழுது பக்தர்கள் ஆனந்த கூத்தாடியபடி முன்னே சென்றனர். விரதம் இருந்த பெண் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேற வேண்டி பக்தியுடன் நெய் தீபம் கையில் ஏந்தியபடி சரண கோஷம் எழுப்பியபடி இருபுறமும் வரிசையாக அணிவகுத்து சென்றனர். புலி வாகனத்தில் ஐயப்பனும் பக்தர்களும் முக்கிய வீதிகளின் வழியாக உலா வந்த இவ்வூர்வலம் கோவிலுக்கு வந்து நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.